என்று தன்னை மறந்து அவன் கத்த அங்கிருந்த எல்லோரும் அவனை ஒரு மாதிரியாக பார்த்தனர். இவர் ஏதோ தெரியாம சொல்றாருன்னு நினைக்கிறேன். இவன் எப்படி இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு சிஇஓவாக இருக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. அப்படி இருந்தால் எதுக்காக இவ்வளோ நாள் எதுவுமே இல்லாத மாதிரி எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டிருக்கணும்? இல்லை, நான் இதை நம்ப மாட்டேன். போஸ் தனக்குள் பேசிக்கொண்டு இருக்க அவ்வப்போது, மிஸ்டர் ஹரிஷ், நாங்கள் எந்த விதத்தில் உங்களை நம்புறது? உங்ககிட்ட இருக்கிறது உண்மையான பவர் பில் தான் நிரூபிக்க ஏதாவது ஆதாரம் இருக்கா என திடீரென கூட்டத்தின் நடுவில் இருந்து கணீர் என்று ஒரு குரல் கேட்டது. ஹரீஷின் வயதை பார்த்து ஏற்கனவே நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் வந்திருக்க எல்லோரும் ஆச்சரியத்துடன் அந்த நபரை திரும்பி பார்த்தார்கள். அங்கு பூபாலன் எழுந்து நின்றிருப்பதை பார்த்ததும் தீபக் முகத்தை சுளித்தான். அவனுக்கு பூபாலனை நன்றாகவே அடையாளம் தெரிந்தது. நேற்று ஹரீஷ் அவரை அவமானப்படுத்தியதற்கு பழிவாங்கத்தான் அவர் இங்கே வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டவன் ஐராவை பார்த்தான். ஐராவும் கிட்டத்தட்ட தீபக்கின் மனநிலையில்தான் இருந்தாள். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல, ஹரீஷ் சாதாரணமான குரலில் கேட்டான். இது போன்ற சந்தேகங்கள் எல்லாம் அவனுக்கு ஏற்கனவே பழகியிருந்தது. நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு நிஜமாவே புரியலையா? நீ தியானா மீடியாவோட சிஇஓ மாதிரி ஆள் மாறாட்டம் பண்ணுறேன்னு சொல்கிறேன். எங்கள் எல்லாரையும் ஏமாத்துறதுக்காக டூப்ளிகேட் பவர் பில்ஸை தயாரித்து இந்த கம்பெனியோட பேரை வச்சு விற்க பார்க்குறேன்னு நான் சொல்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு இதே டவுட்டு தான் இருக்குது. அதை ஃபர்ஸ்ட் உன்னால் கிளியர் பண்ணி வைக்க முடியுமா என்று அவர் கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் ஹரீஷை பேச அதை பார்த்து கொண்டிருந்த நீரஜிற்கு கோபம் வந்தது. அவனும் ஹரீஷுக்கு உதவி செய்யத்தான் அங்கு வந்திருந்தான். அவன் பூபாலனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்க நீரஜின் நோக்கத்தை புரிந்து கொண்ட தீபக் அவனை தடுத்து நிறுத்தினான். எவ்வளோ வயசானாலும் உனக்கு இந்த அவசரம் மட்டும் போறதே இல்லைல்ல. அந்த பூபாலனுக்கு எந்த அளவுக்கு அரசியல் செல்வாக்கு இருக்குன்னு உனக்கே தெரியும். இப்போ அவர் மேலே கை வச்சா இந்த ஏலத்தில் தான் தேவையில்லாமல் பிரச்சனை நடக்கும். ஹரிஷுக்கு ஹெல்ப் பண்ண தான் நாம் இங்கே வந்திருக்கோம். அவனோட இந்த ஏலத்தை கெடுக்கிறதுக்காக இல்லை. இதெல்லாம் ஹரிஷே சமாளிச்சுக்குவான். அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாரு என்று மெதுவான குரலில் அதட்டியவன் பூபாலனின் கேள்விக்கு ஹரிஷ் என்ன பதில் சொல்ல போகிறான் என்பதை கவனித்தான். நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹரிஷ் கூர்மையான பார்வையுடன் கேட்க அவனுடைய கண்களை நேராக சந்தித்த அந்த மனிதர், என்னோட பேர் பூபாலன், நிச்சயமா நீ இதை கேள்விப்பட்டிருப்ப என்று கூறினார். ஹரிஷுக்கு இப்போது எல்லாமே புரிந்துவிட்டது. யுவராஜை விடச் சொல்லி நேற்று அவர் கேட்டபோது தான் மறுத்துவிட்டதால் இந்த ஏலத்தை கெடுப்பதற்காக அவர் இங்கே வந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டவன், நான் தியானா மீடியாவோட சிஇஓவை நடிக்கிறேன்னு எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? ஒருவேளை நான் தான் உண்மையான சிஇஓன்னு ப்ரூவ் பண்ணிட்டா அப்போ உங்கள் முகத்தை கொண்டு போய் எங்கே வச்சுக்குவீங்க என்று கேட்டான். அவர் பதில் சொல்ல முடியாமல் திணற, அப்புறம் என்னோட டேப்லெட் டூப்ளிகேட்னு நிரூபிக்க உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது என கேலியாக கேட்டான் ஹரிஷ். அது ரொம்ப சிம்பிள் தான். உண்மையிலேயே நீ நேர்மையானவனாக இருந்தா அந்த டேப்லெட்டோட பியூட்டியை எங்கள் முன்னாடி டெஸ்ட் பண்ணி காட்டணும், பூபாலன் விடாமல் கூறினார். அவர் ஹரிஷுக்கு தன்னால் முடிந்தவரை நெருக்கடியை ஏற்படுத்த நினைத்தார். நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, பட் இப்போதைக்கு இந்த டேப்லெட்டோட பியூரிட்டியை செக் பண்ணுற மாதிரியான மிஷின்ஸ் எதுவும் இங்கே இல்லை என்றான் ஹரிஷ். உண்மையில் ஹரிஷ் சொல்ல வந்தது என்னவென்றால், ஒரு ஹெர்பல் டேப்லெட்டை தயாரிப்பது ஈஸியாக இருந்தாலும் அதிலுள்ள மூலப்பொருட்கள் ஒன்றோடொன்று நெருக்கமாக பிணைக்கப்பட்டிருக்கும். இப்போதைக்கு அதனுடைய பியூரிட்டியை டெஸ்ட் பண்ணும் அளவிற்கு அவனிடம் எந்த உபகரணங்களும் இல்லை. பொதுவாக ஹெர்பல் டேப்லெட்ஸின் கலர், ஸ்மெல் மற்றும் வடிவத்தை வைத்துதான் அதன் உண்மைத்தன்மையை சோதிப்பார்கள். அதற்கு மேல் பூபாலன் கேட்பது போல கன்ஃபார்மாக தெரிய வேண்டுமென்றால் அதை சாப்பிட்டுத்தான் பார்க்க வேண்டும். இதை நினைத்த ஹரிஷ் அதையே அங்கு சொல்லவும் செய்தான். அப்படின்னா எனக்கு ஒரு டேப்லெட்டை கொடு, நான் அதை லேபில் கொடுத்து அது உண்மையா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்க சொல்கிறேன், பூபாலன் கேட்க அங்கிருந்த எல்லோரும் ஒரு அதிர்வுடன் அவரை பார்த்தனர். அந்த டேப்லெட்டின் உண்மைத்தன்மையை நிரூபிக்க முதலில் தன்னிடம் ஒன்று கொடுக்குமாறு அவர் கூற அங்கிருந்த எல்லோரும் அவரை திகைப்புடன் பார்த்தனர். ஹரிஷுக்குமே உடனடியாக என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. பூபாலன் தனக்கு இருக்கும் செல்வாக்கை பயன்படுத்தி லேபில் அதை கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அதற்கு எவ்வளவு நேரமாகும் என்று சொல்ல முடியாது. ஹரிஷ் இப்போது இருக்கும் சுச்சுவேஷனில் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இல்லை, அந்த அளவுக்கு என்கிட்ட டைம் இல்லை, ஹரிஷ் மறுக்க. அப்படின்னா மனுஷங்க விஷயத்தில் அது என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுதுன்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது என்ற பூபாலன் அந்த ரூமில் இருந்த நூற்றுக்கணக்கான ஆட்களை பார்த்தார். ஹெர்பல் டேப்லெட்ஸை பற்றி பேசிக்காக உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஹரிஷ் தன்னுடைய கோபத்தை அடக்கி கொண்டு முடிந்தவரை பொறுமையாக கூறினார். அப்புறம் இன்னொரு விஷயத்தை நீங்கள் மறந்துட்டீங்க. நான் என்னோட டேப்லெட்டை வாங்கிக்க சொல்லி இவங்க யாரையும் கம்பல் பண்ணலை. நாங்கள் கூப்பிட மட்டும்தான் செஞ்சோம். அவங்களாக தான் விருப்பப்பட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்திருக்கிற நூற்றுக்கணக்கான பேரில் ஒரு இருபது பர்சன்ட் பேர் கூடவா ஹெர்பல் மெடிசன் பற்றி தெரியாமல் இருக்கும்? அவங்க என்னோட டேப்லெட்ஸை பார்த்துட்டு டூப்ளிகேட்டுன்னு சொன்னால் அதுக்கப்புறமா நீங்கள் சொல்கிறத பற்றி யோசிச்சு பார்க்கலாம் என்ற ஹரிஷ் அதற்கு மேல் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. ஒரு பவர்ஃபுல் டேப்லெட்டை தன்னுடைய கையில் எடுத்தவன் ஏலம் தொடங்க போது, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் கிளியராக சொல்ல விரும்புகிறேன். இவரை மாதிரியே என்னோட டேப்லெட்டில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க இப்போவே தாராளமாக இங்கேருந்து வெளியே போகலாம். நான் அவங்க யாரையும் தடுக்க போகிறதில்ல. இந்த விஷயத்தில் நான் எந்த ஒரு ஃப்ராடு வேலையும் செய்யலை. நேர்மையாக பணம் சம்பாதிக்க தேவையான வழி தான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, அதுக்கான ஒரு பொருள் என்கிட்ட இருக்குது. அதை நியாயமான விலைக்கு நான் விற்க நினைக்கிறேன். இதில் எந்த ஒரு தப்பான நோக்கமும் இல்லை. இதை நம்புறவங்க மட்டும் இங்கே இருந்தால் போதும் என்று தெளிவான குரலில் கூறினார். அதை கேட்டு எல்லோரும் அமைதியாக இருக்க ஒரு டேப்லெட்டை டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை விற்க முடியாதுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். பூபாலன் மீண்டும் குறுக்கிட்டார். இப்போது சுத்தமாக பொறுமையிழந்த ஹரிஷ் அவரை கோபமாக முறைத்தான். இல்லை, எனக்கு புரியல. உங்களுக்கு இந்த டேப்லெட்டில் சந்தேகம் இருந்தால் நீங்கள் இதை வாங்கவே வேண்டாம். அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப இந்த டேப்லெட்டு தப்பு இருக்குது தப்பு இருக்குன்னு சொல்ல உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது என்று நேரடியாகவே அவரிடம் கேட்டான். உன் டேப்லெட்டில் எந்த தப்பும் இல்லைன்னு நீ ப்ரூவ் பண்ணிட்டேன்னா இப்போவே இங்கே இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டுட்டு நான் வெளியே போகிறேன். அதுக்கப்புறம் இந்த விஷயத்தில் நான் தலையிடவே மாட்டேன். பெருந்தன்மையாக சொன்ன பூபாலன் ஹரிஷை பார்த்து கிண்டலாக சிரித்தார். இப்போ முடிவாக என்னதான் சொல்கிறீங்க சார்? இந்த டேப்லெட் உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுன்னா யாராவது ஒருத்தர் அதை சாப்பிட்டு தான் காட்டணும். இப்போ இந்த டேப்லெட்டை சாப்பிட்றதுக்கு யாரை கூப்பிட்றது? ஹரிஷ் கொஞ்சம் கூட பயமின்றி பேசினான். அந்த ரூமில் இருந்த எல்லோராலும் அவனுடைய பலத்தை உணர முடிந்தது. அதுவும் கரெக்டு தான். இது ஒருத்தரோட லைஃப் சம்மந்தப்பட்டது. உன்னோட டேப்லெட்டை சாப்பிட்டுட்டு யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா, இல்லாட்டி உயிருக்கு ஆபத்தாயிருச்சுன்னா அது பெரிய பிரச்சனையாயிடும். பூபாலன் யோசிப்பது போல நடிக்க, அப்படின்னா உங்கள் மனசில் என்னதான் இருக்குன்னு சொல்லுங்களேன் என்றான் ஹரிஷ். இந்த ரூமில் இருக்கிற எல்லாருக்கும் முன்னாடியும் நீ தயாரித்த டேப்லெட்டை நீயே சாப்பிட்டு காட்டணும், பூபாலன் கேலியாக கூறினார். அவர் சொல்லி முடித்ததும் அங்கிருந்த எல்லோர் கண்களிலும் ஒரு பளபளப்பு தெரிந்தது. அவர் சொல்வது அவர்களுக்கெல்லாம் நியாயமான ஒன்றாகத்தான் பட்டது. பவர்பில் ஒருவரை உடல் வளர்ச்சி மற்றும் பலத்தை அதிகரிக்கும் ஒரு டேப்லெட். அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது சாப்பிடுபவரின் உடல் நலத்தை பாதிக்கும். அதனால் ஹரிஷ் அதை சாப்பிட்டு காண்பித்தால் நம்பிக்கையுடன் அந்த டேப்லெட்டை வாங்கலாம் என்று நினைத்தார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த ரூமில் இருந்த பலருக்கும் இன்னும் ஒரு சந்தேகம் மிச்சம் இருந்தது. பவர்பில் என்பது ஒரு அரிய பொக்கிஷம் என்று அவர்கள் கேள்விப்பட்டிருந்தார்கள். ஹெர்பல் டேப்லெட்டுகளை ஏலம் விடுவதில் பெரிய ஆட்களாக விளங்கும் குமரன் ஃபேமிலியே இந்த பவர்பில் டேப்லெட்டுகளை ஏலம் விட்டு பல வருஷங்கள் ஆகிறது. சிலர் உண்மையான பவர்பில் என்று நினைத்து பிளாக் மார்க்கெட்டில் வாங்கி ஏமாந்திருக்கிறார்கள். இப்போது திடீரென தியானா மீடியாவில் ஒரே நேரத்தில் நூறு டேப்லெட்டுகளை ஏலம் விடப் போவதாக அறிவிப்பு வந்ததும் அவர்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் ஆர்வத்துடன் கிளம்பி வந்திருந்தார்கள். இருந்தாலுமே இந்த மாத்திரைகள் எங்கிருந்து வந்தது என்று அவர்களுக்கு ஒரு சின்ன பயம் இருக்கத்தான் செய்தது. பூபாலன் பேசுவதை வைத்து பார்க்கும்போது அதை ஹரிஷ் தான் தயாரித்திருக்கிறான் என்பது போல தெரிய அது உண்மையிலேயே சக்தி வாய்ந்ததாக இருக்குமா என்று அவர்கள் சந்தேகப்பட்டார்கள். பூபாலன் சொன்னதற்கு ஹரிஷ் உடனடியாக பதில் சொல்லவில்லை. அவன் தயாரித்த அந்த டேப்லெட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றாலும் அது அவனுக்கு எந்த விதத்திலும் பயன்படாது. அவன் இப்போது மிகவும் மேம்பட்ட நிலையில் இருக்கிறான். இப்போது அந்த டேப்லெட்டை எடுத்துக்கொள்வது ஆற்றில் கலக்கும் சிறுதுளி சர்க்கரை போலத்தான். அது அவனுடைய உடலில் மாற்றத்தை ஏற்படுத்தியதாக பார்க்கும் யாராலும் சொல்ல முடியாது. அப்படி அந்த மாற்றத்தை அவர்கள் பார்க்காவிட்டால் எப்படி அதை ஏலம் எடுக்க விரும்புவார்கள்? இதையெல்லாம் யோசித்துதான் ஹரிஷ் அமைதியாக இருந்தான்.
ஏன் தயங்குற? உண்மையிலேயே உன் டேப்லெட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கோ? அதை தயாரித்து நீயே பயப்படுறேன்னா அப்புறம் எப்படி மற்றவங்க அதை வாங்குவாங்க? பூபாலன் நக்கலாக கேட்க அப்போதும் ஹரிஷ் உடனடியாக பதில் சொல்லவில்லை. அதை பார்த்து ஏலத்திற்கு வந்திருந்தவர்களும் தங்களுக்குள் கிசுகிசுக்கத் தொடங்கினார்கள். அந்த பையன் தயங்குறத பார்த்தா அவர் சொல்றதா உண்மையா இருக்கு போல இருக்கே என்று அவர்கள் ஹரிஷை சுட்டிக்காட்டி பேச தீபக்கும் மற்றவர்களும் என்ன செய்வதென்று தெரியாமல் கைகளை பிசைந்தனர். இது ஒரு பெரிய மோசடின்னு நினைக்கிறேன். கூட்டத்தில் இருந்த ஒருவன் சத்தம் போட, நல்ல வேளையா பூபாலன் சார் வந்து நம்ம எல்லாரையும் காப்பாத்திட்டாரு என்று இன்னொருவன் பூபாலனுக்கு பாராட்டு பத்திரம் வாசித்தான். அதையெல்லாம் பார்த்து மனதிற்குள் சிரித்த பூபாலன், நீயே அந்த டேப்லெட்டை சாப்பிட மறுக்கிறதுனால அதில் ஏதோ தப்பு இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ நான் இப்போவே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி தியானா மீடியாவில் இருக்கிற இந்த நூறு டேப்லெட்ஸையும் பறிமுதல் செய்ய சொல்ல போகிறேன். ஹரீஷ், இந்த ஹெர்பல் டேப்லெட்ஸுக்கு இன்னும் கவர்மெண்ட் அத்தாரிட்டி கொடுக்கல. இப்போ வரைக்கும் இது சம்மந்தமான விஷயங்கள் ரகசியமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன ஒன்று, கவர்மெண்ட்டுக்கு இதை பற்றி நல்லாவே தெரிஞ்சாலும் அவங்க வெளியே காட்டிக்காமல் இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நேரடியாக கேஸ் போட முடியாதுங்கிறதுனால உன் மேலே பண மோசடி கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. பூபாலன் சொல்லி முடிக்க முன்பே, மிஸ்டர் பூபாலன் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க என்று ஒரு ஸ்ட்ராங்கான குரல் கேட்டது. திரும்பி பார்த்த பூபாலன் அங்கு நடந்து வந்து கொண்டிருந்த ஜீவாவை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். நீங்க ஜீவன் பிரபாகரன் தானே? அவர் கேட்க, ஆமா நானே தான் என்று தலையாட்டிய ஜீவா அவர்களின் பக்கத்தில் வந்து நின்றார். எதுக்காக என்னை வெயிட் பண்ண சொன்னீங்க? பூபாலன் பொறுமையின்றி கேட்க, நீங்க ஹரிஷ் மேல வைக்கிற குற்றச்சாட்டுகளை நான் மறுக்கிறேன் என்று உறுதியான குரலில் கூறிய ஜீவா ஹரிஷை பார்த்து கண்ணடித்தான். அந்த நேரத்தில் அங்கு நண்பனை எதிர்பார்க்காத ஹரிஷ் ஆச்சரியத்துடன் அவனை பார்க்க ஜீவாவோ அதை கவனிக்காமல் ஹரிஷுக்காக பேசுவதில் மும்முரமாக இருந்தான். உறுதியா எந்த ஆதாரமும் இல்லாம ஹரிஷ் மேல நீங்க இப்படி பொய்யா குற்றம் சுமத்துறத நான் எதிர்க்கிறேன். இதோட விளைவுகளை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும் என்று எச்சரிப்பது போல ஜீவா கூற பூபாலனின் முகம் சுருங்கியது. ஜீவா, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? இங்க நடந்ததெல்லாம் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? ஹரிஷ் அந்த டேப்லெட்டை சாப்பிட மறுத்துட்டாரு. இதுல இருந்தே உண்மை என்னன்னு தெரியலையா? இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும்? பூபாலன் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்கள் தான் என்று நிற்க, அவர் தயாரித்த டேப்லெட்டு ஒரிஜினல் தான்னு என்னால் ப்ரூவ் பண்ண முடியும் என்று ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. கண்ணிமிக்கும் நேரத்தில் அந்த பெண் ஹரிஷின் பக்கத்தில் நிற்க பூபாலன் அவளை குழப்பத்துடன் பார்த்தார். முதல்ல நீ யாரு? அது எப்படி உன்னால் ப்ரூவ் பண்ண முடியும் என்று எரிச்சலுடன் கேட்டார். என்னோட பேர் நதியா, நதியா சரவணன், ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியோட சவுத் பிரான்ச்சோட ஹெட். அவள் அமைதியாக பதில் சொன்னாள். அதை கேட்டதும் ஹரிஷின் முகத்தில் ஒரு சிரிப்பு தோன்றியது. பூபாலன் உட்பட எல்லோரின் முகமும் மாறுவதை அவனால் பார்க்க முடிந்தது. மீண்டும் அவர்கள் ஒருவருக்கொருவர் கிசுகிசுக்க ஆரம்பித்தார்கள். அவங்க என்ன சொல்றாங்க? ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியோட ஹெட்டுன்னு தானே சொன்னாங்க. அவங்களே ஹரிஷுக்கு சப்போர்ட்டாக தான் பேசுகிறாங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? ஒருவன் கேட்க, அந்த டேப்லெட்ஸ் எல்லாம் ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட்டான்னு இப்போ தெரிஞ்சிடும் என்று இன்னொருவன் உற்சாகமாக பதில் சொன்னான். அதே நேரத்தில் பூபாலனின் முகத்தில் ஒரு ஏமாற்றம் தெரிந்தது. அரசாங்கத்துடன் நேரடி தொடர்பில் இருந்தவர் அங்கிருந்த மற்றவர்களை விட ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருந்தார். ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி ஒரு தனியார் அமைப்பு என்றாலும் அரசாங்கத்தை விட அது பவர்ஃபுல்லாக செயல்பட்டு கொண்டிருந்தது. கோபமாக பல்லை கடித்த பூபாலன், நதியா, தயவு செஞ்சு முட்டாள்தனமா பேச. பூபாலன் உட்பட எல்லோரின் முகமும் மாறுவதை அவனால் பார்க்க முடிந்தது. மீண்டும் அவர்கள் ஒருவருக்கொருவர் கிசுகிசுக்க ஆரம்பித்தார்கள். அவங்க என்ன சொல்றாங்க? ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியோட ஹெட்டுன்னு தானே சொன்னாங்க. அவங்களே ஹரீஷுக்கு சப்போர்ட்டாக தான் பேசுகிறாங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? ஒருவன் கேட்க, அந்த டேப்லெட்ஸ் எல்லாம் ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட்டான்னு இப்போ தெரிஞ்சிடும் என்று இன்னொருவன் உற்சாகமாக பதில் சொன்னான். அதே நேரத்தில் பூபாலனின் முகத்தில் ஒரு ஏமாற்றம் தெரிந்தது. அரசாங்கத்துடன் நேரடி தொடர்பில் இருந்தவர் அங்கிருந்த மற்றவர்களை விட ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருந்தார். ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி ஒரு தனியார் அமைப்பு என்றாலும் அரசாங்கத்தை விட அது பவர்ஃபுல்லாக செயல்பட்டு கொண்டிருந்தது. கோபமாக பல்லை கடித்த பூபாலன், நதியா, தயவு செஞ்சு முட்டாள்தனமாக பேசாதீங்க. இது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்புறம் கூடி சீக்கிரம் நான் நேரடியாக அரசியல் ஈடுபட போகிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதில்ல என்று மறைமுகமாக நதியாவை மிரட்டினார். மிஸ்டர் பூபாலன், இதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஹெர்பல் மெடிசனை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்டை விட எங்களுக்கு அதிகமான அனுபவம் இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனை நாங்கள் நிறைய சந்திச்சிருக்கிறோம். ஸோ இந்த டேப்லெட் உண்மையாக பொய்யா அப்படின்னு எங்களால் ஈஸியாக சொல்லிட முடியும் என அவரை அலட்சியமாக டீல் செய்த நதியா அங்கு டேபிளின் மீது ஹரீஷ் வைத்திருந்த பவர் பில்லை கையில் எடுத்து சோதனை செய்தாள். பின்பு தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு பூத கண்ணாடியை எடுத்து அதை நன்றாக உற்று பார்த்து ஆராய்ச்சி செய்தவள் பின்பு மெதுவாக நிமிர்ந்து கூட்டத்தை பார்த்தாள். என்னாச்சு மேம்? பூபாலன் சார் சொல்கிற மாதிரி அது டூப்ளிகேட் தானா? ஒருவன் ஆர்வமாக கேட்க நதியாவின் முகத்தில் ஒரு மர்மமான புன்னகை தோன்றியது. இதை என்னால் நம்பவே முடியல. இது ஒரு ஹை குவாலிட்டியான பவர்ஃபுல் டேப்லெட். இதோட விளைவு நார்மல் டேப்லெட்ஸை விட ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கும். அவள் சொல்லி முடிக்க சடனாக அந்த ரூம் முழுவதும் ஒரு பாம் வெடித்ததைப் போல பரபரப்பு தொற்றியது. சில நிமிடங்களுக்கு முன்பு ஹரிஷை சந்தேகப்பட்டு பேசியவர்கள் அப்படியே இப்போது தலைகீழாக பல்ட்டி அடித்தார்கள். நான் சொன்ன மாதிரியே தியானா மீடியா சென்னையில் இருக்கிறதுலேயே நம்பர் ஒன் மீடியா கம்பெனி. அவங்க எப்படி மற்றவங்களை ஏமாற்ற நினைப்பாங்க? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் அந்த ஹரிஷை பார்க்கும்போதே நினச்சேன் அவருக்குள்ளே ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா பவர் இருக்குன்னு. அது உண்மைன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு என்று ஆளாளுக்கு ஹரிஷை பாராட்டத் தொடங்கினார்கள்.
ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியின் தலைவியே சர்டிஃபிகேட் கொடுத்த ஒன்றை சந்தேகப்பட அங்கே யாரும் தயாராக இல்லை. அத்தனை பரபரப்புகளுக்கு மத்தியிலும் எல்லோருடைய கண்களும் அந்த டேப்லெட்ஸின் மீதுதான் இருந்தது. எங்கே தங்களுக்கு அந்த டேப்லெட் கிடைக்காமல் போய்விடுமோ என்று கவலைப்பட ஆரம்பித்தார்கள். இல்லை, இது கண்டிப்பாக உண்மையான பவர்பில் இல்லை என்று பூபாலன் கத்தியதை அங்கு யாருமே கண்டுகொள்ளவில்லை. மிஸ்டர் பூபாலன், ஹெர்பல் மெடிசன் விஷயத்தில் என்னை விட உங்களுக்கு டேலண்ட் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நதியா ஒரு கோபமான பார்வையுடன் கேட்க, நான் அப்படி சொல்ல வரல மேடம், நான் உண்மையிலேயே என்ன சொல்ல வரேன்னு நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அந்த ஹரிஷ் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை என்று பூபாலன் கஷ்டப்பட்டு சிரித்துக்கொண்டே அவளை சமாதானப்படுத்த முயற்சித்தார். ஆனால் உள்ளுக்குள் அவருக்கு பதற்றமாக இருந்தது. நதியாவின் கோபத்திற்கு ஆளானால் என்ன நடக்கும் என்று அவருக்கு தெரியும். ஹரிஷ், உன்கிட்ட இன்னும் நிறைய பவர் பில்ஸ் இருக்கா? பூபாலனை புறக்கணித்த நதியா திரும்பி ஹரிஷிடம் கேட்டாள். இப்போதைக்கு இந்த நூறு டேப்லெட்ஸ் தான் என்னால் தயாரிக்க முடிஞ்சது. டேபிளில் இருந்த டேப்லெட்டுகளை கை காட்டிய ஹரிஷ், மிஸ்டர் பூபாலன், நீங்கள் என்கிட்ட கொடுத்த வாக்கை மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட பவர்பில் டேப்லெட்ஸ் ஒரிஜினல் தான் நிரூபிச்சிட்டா இனிமேல் என் வழியில் குறுக்க வர மாட்டீங்கன்னு சொன்னீங்க. அதோட இங்கிருந்து வெளியே போகிறதாவும் ப்ராமிஸ் பண்ணீங்க என்ற ஹரிஷ் வாசல் கதவை நோக்கி அவருக்கு கை காண்பித்தான். பின்பு கூட்டத்தின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்த நீரஜை கையசைத்து அழைத்தவன், நீரஜ், இந்த கூட்டத்தில் சாரால தனியாக அங்கே போக முடியாது, அதனால் நீ போய் அவரை வழி அனுப்பி வச்சுட்டு வா என ஹரிஷ் உத்தரவிட வேகமாக முன்னால் வந்த நீரஜ் பூபாலனை தன் பின்னால் வரச் சொல்லி சைகை செய்தான். அதற்குள் எல்லோரும் எழுந்து மேடையை நோக்கி வரிசையில் வரத் தொடங்கினார்கள். அதை பார்த்த ஹரிஷ் கையை உயர்த்தி அவர்களை தடுத்தான். இது ஒரு ஏலங்கிறத எல்லாரும் மறந்துடாதீங்க, ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் அவங்கவங்க இடத்துல உட்காருங்க என்று அவன் தன்னுடைய ஆழ்ந்த குரலில் கூற மந்திரத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் போல எல்லோரும் அமைதியாக உட்கார்ந்தனர். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த ஹரிஷ் தன்னால் முடிந்த எல்லாவற்றையும் செய்தான். அவன் எதிர்பார்த்தது போலவே அங்கிருந்த அனைவரும் ரொம்பவே பணிவாக நடந்து கொண்டனர். சொல்லப்போனால் எல்லோரும் ஹரிஷை பார்த்து பயப்படக்கூட செய்தனர். இப்போது ஹரிஷ் பற்றிய அவர்களுடைய கருத்து முற்றிலுமாக மாறியிருந்தது. அவ்வளவு பவர்ஃபுல்லான பூபாலனை அவன் தைரியமாக எதிர்கொண்ட விதம் அவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. அவன் பிசினஸ் வட்டாரத்தில் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக வளர்ந்து வந்தான். ஹரிஷ், உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசலாமா? திடீரென நதியா அவனிடம் கேட்க, கண்டிப்பா மேம், அப்புறம் இன்னைக்கு நீங்கள் பண்ண ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks என்றான் அவன். மிச்சம் இருக்கிற ஏலத்தை நீங்களும் ஜீவாவும் பார்த்துக்கோங்க நிக்கிதா என்ற ஹரிஷ் ஜீவாவின் தோளில் தட்டி கொடுத்து விட்டு அங்கிருந்து வெளியே வந்தான். அந்த ரூமுக்கு வெளியே இருந்த வரண்டாவின் ஓரத்தில் நதியா நிற்க ஹரிஷ் அவளுக்கு அருகில் போனான். ஜீவாவும் நதியாவும் இப்படி திடீரென வந்து தனக்கு உதவுவார்கள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. அதை நினைத்து உற்சாகத்துடன் அவளுக்கு எதிரே போய் நின்ற ஹரிஷ், சொல்லுங்க மேம், என்கிட்ட என்ன பேசணும் என்று கேட்டான். என்கிட்ட என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க என்று ஹரிஷ் அவளிடம் கேட்க, ஹரிஷ், நீ பிஸ்னஸில் இவ்வளோ பெரிய டேலண்டடான பர்சனாக இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த நூறு பவர் டேப்லெட்ஸ் மூலமாக நிறைய சம்பாதிக்க போகிற. ஃப்யூச்சரில் உனக்குன்னு இங்கே ஒரு பெரிய பேர் கிடைக்க போகுது. தியானா மீடியாவை இனி யாராலையும் அசைச்சிக்க கூட முடியாது. நதியா உற்சாகமாக பேசினாள். இது ஒரு சின்ன ஸ்டெப் தான் மேடம், இன்னும் நான் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. ஹரீஷ் தன்னடக்கத்துடன் பதிலளித்தான். உண்மையில் நதியா இந்த ஹெர்பல் மெடிசன் விஷயத்தில் அவனுடைய மனதில் என்ன திட்டம் வைத்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளத்தான் இப்படி ஒரு தூண்டிலை வீசினாள். ஆனால் ஹரீஷோ கழுவும் நீரில் நழுவும் மீனாக இருந்தான். நதியா சந்தேகப்பட்டது போலவே இந்த பவர்பில் விஷயத்தில் ஹரீஷின் மனதில் இன்னொரு திட்டமும் இருந்தது. பிசினஸ் வட்டாரத்தில் இருக்கும் எல்லோருக்கும் இப்படி டேப்லெட்ஸ் கொடுப்பதன் மூலம் அவர்கள் அனைவரையும் தன்னுடைய நண்பர்களாக மாற்ற நினைத்தான். அதன் மூலம் பிசினஸ் சர்க்கிளில் அவனுக்கான ஆதரவு அதிகரிக்கும். அது அவன் கட்ட நினைக்கும் சாம்ராஜ்யத்திற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இதை பற்றியெல்லாம் ஹரீஷ் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே நதியா ஏதோ சொல்ல தொடங்கியிருந்தாள். ஆனால் நீ எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் பூபாலன் மாதிரி ஆளுங்க கிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். அவரோட கண்ணில் உன் மேலே இருக்கிற வெறுப்பை பார்த்தேன். இதுக்கப்புறம் கண்டிப்பாக அவர் அமைதியாக இருக்க மாட்டார். அந்த ஆளை சமாளிக்கிறது அவ்வளோ ஈஸியான வேலை இல்லை என்று ஹரீஷின் மீதான அக்கறையுடன் அவள் கூறினாள். Don't worry ma'am, நான் அவர்கிட்ட கவனமாக இருப்பேன் என்று ஹரீஷ் வாய் வார்த்தைக்கு சொன்னாலும் பூபாலன் விஷயம் அவனுக்கும் ஒரு உறுத்தலாகத்தான் இருந்தது. அதை இன்னும் ஆழமாக கவனிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டான். சிறிது நேரம் அந்த இடத்தில் மௌனம் நீடிக்க நதியா அவ்வளவு நேரம் தன் மனதில் இருந்த சந்தேகத்தை ஒரு வழியாக அவனிடம் கேட்டாள். இந்த நூறு பவர் டேப்லெட்ஸையும் நீதான் தயாரிச்சியா? நதியா கேட்கவும் ஹரீஷின் உதட்டோரத்தில் ஒரு சிரிப்பு தோன்றியது. அவள் இதைத்தான் கேட்க நினைத்தாள் என்று அவனுக்கு தெரியும். அந்த கூட்டத்தின் முன்னால் தனக்கெல்லாம் தெரிந்தது போல் அவள் பேசினாலும் அவள் மனதின் ஓரத்தில் இந்த சந்தேகம் இருக்கத்தான் செய்தது. உங்களோட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒன்று கேட்கவா? உங்களுக்கு பவர்பில் செய்ய தெரியுமா மேம்? தன் பாக்கெட்டுகளில் கைவிட்டபடி நின்ற ஹரீஷ் அமைதியாக கேட்டான். அவனது கேள்விக்கு பின்னால் பல காரணங்கள் இருந்தது. முதலாவது, அந்த பவர்பில் டேப்லெட் எப்படி தயாரிப்பது என்பது நதியாவுக்கு தெரியும் என்றால் உண்மையில் அதன் ஃபார்முலா தொலைந்து போகவில்லை என்று அர்த்தமாகிவிடும். அது ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி அல்லது வேறு சில அமைப்புகளால் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது என்ற சந்தேகத்தை ஹரீஷ் உறுதி செய்து கொள்வான். ஆனால் அதற்கு பதில் சொல்லாத நதியாவோ அவனை கோபமாக முறைக்க ஹரீஷ் ஒரு திகைப்புடன் அவளை பார்த்தான். என்னாச்சு என மீண்டும் அவன் கேட்க, இல்லை நான் உன்னை புத்திசாலின்னு நினைச்சேன், நீயும் கடைசியில் முட்டாளாக தான் இருக்கியான்னு யோசித்தேன். இந்த டேப்லெட்கான ஃபார்முலா தான் பல வருஷங்களுக்கு முன்னாடியே தொலைஞ்சு போச்சே, அப்புறம் எப்படி எனக்கு தெரியும்? அப்படி உண்மையிலேயே இந்த ஃபார்முலா யார்கிட்டயாவது இருந்தா எதுக்கு இவ்வளோ பேர் வந்து உங்ககிட்ட பணத்தை கொட்டி கொடுத்து அதை வாங்க தயாராக இருக்க போகிறாங்க? ஹெர்பல் மெடிசன் சம்மந்தப்பட்ட குரூப்ஸ் அதை போட்டி போட்டு தயாரித்து இதே மாதிரி சேல்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்களா என்று நதியா கடுப்புடன் பதில் சொன்னாள். நீங்கள் சொல்கிறதும் சரிதான். ஹரிஷ் சங்கடமாக சிரித்தான். அதனால தான் உன்கிட்ட கேட்டேன். பவர்ஃபுல் டேப்லெட் ரொம்ப ரேரானது. ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி இவ்வளோ நாள் ஆராய்ச்சி பண்ணியும் அதோட சரியான ஃபார்முலாவை கண்டுபிடிக்க முடியல என்று பேசிக்கொண்டே போன நதியா அப்போதுதான் சுதாரித்து தான் அளவுக்கு மீறிய விவரங்களை ஹரிஷிடம் சொல்லிக் கொண்டிருப்பதை உணர்ந்தாள். பேச்சை மாற்ற வேண்டாம் ஹரிஷ், என் கேள்விக்கு பதில் சொல்லு. நதியா அவனிடம் நேரடியாக கேட்க, சரி நான் உண்மையை சொல்லிடுறேன், இந்த டேப்லெட்ஸ் மொத்தத்தையும் நான் தான் செஞ்சேன் என்றான் ஹரிஷ். இனி அதை பற்றி அவளிடம் மறைக்க முடியாதென்று அவனுக்கு தெரியும். அதனால் உண்மையை ஒத்துக்கொள்ள முடிவு செய்தான். ஏற்கனவே அதை யூகித்திருந்தாலும் ஹரிஷ் தன் வாயால் சொன்னதும் ஒரு நிமிடம் அவளால் மூச்சு கூட விட முடியவில்லை. ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் போட்டி நடந்தபோது ஹரிஷை பற்றி ரேணுபிரியா தப்பு தப்பாக சொன்னதும் உணர்ச்சி வசப்பட்ட நதியா அவனை அழிக்க வேண்டும் என்று சொன்னதெல்லாம் ஹரிஷுக்கு தெரியாது. அதன் பிறகு ஃபைனல் ரவுண்டில் அவனுடைய திறமையை பார்த்து நதியா மனதை மாற்றிக்கொண்டாள். அதனால்தான் இங்கு ஏலம் விடப்படும் விஷயம் கேள்விப்பட்டு வந்தவள் நடந்த பிரச்சனையை பார்த்து ஹரிஷுக்கு உதவ முன்வந்தாள். அது மட்டுமின்றி அவளுக்குமே அது உண்மையான டேப்லெட் தானா என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் இருந்தது. ஒரு பெருமூச்சுடன் அந்த நினைப்பிலிருந்து வெளியே வந்த நதியா, நான் இதை சொல்லியே ஆகணும் ஹரிஷ், உண்மையிலேயே நீ ஒரு ஜீனியஸ் தான் என்று மனதார கூறினாள். அவள் சொன்னதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத ஹரிஷ், ஓகே மேடம், என்கிட்ட கேட்கறதுக்கு உங்களுக்கு வேற ஏதாவது இருக்கா? ஏன்னா இன்னும் நான் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் நிறையா இருக்கு. ஹரிஷ் தீவிரமான குரலில் கேட்க நதியா எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். அவளிடமிருந்து எந்த பதிலும் வராததால் தோள்களை குலுக்கிய ஹரிஷ் உள்ளே செல்வதற்காக திரும்ப, ஒரு நிமிஷம் ஹரிஷ் என்று அவனை தடுத்து நிறுத்தினாள் நதியா. ஹரிஷ் கேள்விக்குறியுடன் அவளை பார்க்க, எனக்கு உன்கிட்ட ஒரு முக்கியமான வேண்டுகோள் இருக்கு, உன்னால் அதை செஞ்சு தர முடியுமா என்று அமைதியான குரலில் கேட்டாள் அவள். முதல்ல உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் என்னால் முடியுமா முடியாதுன்னு சொல்கிறேன் என்று முன்னெச்சரிக்கை உணர்வுடன் பதில் கூறினான் ஹரிஷ். இந்த கம்பெனி பிரச்சனையை முடித்துவிட்டு அவன் அக்ஷராவை காப்பாற்றச் செல்ல வேண்டும். இன்னொரு பக்கம் மோனிஷாவிற்கு வேறு அவளுடைய தாத்தாவை காப்பாற்றி கொடுப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறான். கடத்தப்பட்ட அவர் என்ன ஆனார் என்பது இதுவரை அவனுக்கு தெரியவில்லை. அந்த பிரச்சனையையும் அவன் பார்க்க வேண்டியிருந்தது. இதற்கிடையில் நதியா கேட்கப் போவது என்ன உதவி என்று தெரியாமலே சரி என்று ஒத்துக்கொள்ளும் அளவிற்கு அவன் முட்டாள் இல்லை. ஒருத்தரோட உயிரை காப்பாத்துறதுக்காக நீ என் கூட வரணும், நதியா தீவிரமான குரலில் கேட்டாள். என்ன, இங்கேயும் அதே கதை தானா? இன்னும் நான் எத்தனை பேரோட உயிரை தான் காப்பாற்றி ஆகணும்? யோசித்த ஹரிஷ் நதியாவை நிமிர்ந்து பார்த்தான். நதியா மேடம், ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு டேப்லெட்ஸ் எப்படி தயாரிக்கணும்னு தான் தெரியும். ஒருத்தரோட உயிரை காப்பாற்றுறதுக்கு நான் ஒன்றும் டாக்டருக்கு படிக்கலை. என்னோட சர்க்கிளில் யாருக்காவது பிரச்சனைனாவே நான் ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிகிட்டு போவேன். ஸோ நீங்கள் அவரை கொண்டு போய் நல்ல ஹாஸ்பிட்டலில் சேருங்க என்று அட்வைஸ் செய்தான். இல்லை, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் பொறுமையாக கேளு. நான் சொல்கிற அந்த நபரோட உயிர் இப்போ ஆபத்தில் இருக்குது. ஆயுள் நீட்டிப்பு மாத்திரை, அது இல்லாமல் அவரோட உயிரை காப்பாற்ற முடியாது.
நீ மட்டும் அவர் காப்பாற்றினேன்னா அது உனக்கும் உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பெரிய பெனிஃபிட்டை தரும். இதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நதியா தன்னால் முடிந்தவரை அவனை கன்வின்ஸ் செய்ய முயற்சித்தாள். நீங்கள் இவ்வளோ அழுத்தி சொல்கிறத பார்த்தா அந்த நபர் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஆள் போலையே, ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்டான். நதியா சொன்ன அந்த டேப்லெட்டை பற்றி அவனுக்கு நன்றாகவே தெரியும். அது கொஞ்சம் உயர்தரமான மாத்திரை. அந்த டேப்லெட்டை சரியான முறையில் தயாரித்தால் அது ஒருவரின் ஆயுளை நீட்டிக்க உதவும். ஆனால் அந்த டேப்லெட்டை உருவாக்குவது மிகவும் சிக்கலான ஒரு செயல்முறை. அதனால் அதை தன்னால் சரியாக செய்ய முடியும் என்று ஹரிஷால் அவளுக்கு முழு உத்தரவாதம் தர முடியவில்லை. நதியா எதுவும் பேசாமல் அமைதியாக நிற்க, நீங்கள் காப்பாற்ற விரும்புகிற அந்த பர்சன் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஹரிஷ் மீண்டும் கேட்டான். யாருக்கு உதவுகிறோம் என்பதை பற்றி அவன் தெரிந்து கொள்ள விரும்பினான். ப்ளீஸ் அதை பற்றி இப்போ கேட்காத. அந்த பர்சன் ரொம்ப முக்கியமான ஒருத்தருங்கிறத மட்டும்தான் இப்போ என்னால் சொல்ல முடியும். அவரை நிச்சயம் நாம் இழக்கக்கூடாது. நதியா எப்படியாவது அவனுக்கு புரிய வைக்க முயற்சித்தாள். ஆனால் அந்த பர்சன் யார் என்ற விவரங்களை மட்டும் அவள் கூற தயாராக இல்லை.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.